நம்மளை பொறுத்த வரைக்கும் அபிஷேகம் என்பது பரிசுத்தாவியின் அபிஷேகம் அப்படின்னு நம்ம சொல்றோம். அது ஒன்று உண்டு, உண்மை. ஆனா உண்மையிலே இங்க என்ன சொல்லப்படுதுன்னா, ஆசாரியன் தலையிலே ஊற்றப்படுகிற அந்த அபிஷேக தைலத்துக்கான அடையாளம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அது பாடுகள், வெள்ளை போலம். அந்த இப்போ இயேசு கிறிஸ்து சொல்லும்போது சொல்றாரு, வாசிங்க சங்கீதங்களின் புஸ்தகம் நாற்பத்தி அஞ்சு ஏழை வாசிங்க. நீர் நீதியை விரும்பி அக்கிரமத்தை வெறுக்கிறீர், ஆதலால் தேவனே உம்முடைய தேவன். தேவனேங்கிறது இயேசு குறிக்குது. ஆதலால் தேவனே உம்முடைய தேவன், பிதாவாகிய தேவன், உம்முடைய தேவன் உமது தோழர்னா அப்போஸ்தலர்கள், உம்முடைய தோழரை பார்க்கிலும் அப்போஸ்தலரை பார்க்கிலும் உம்மை ஆனந்த தைலத்தினால் அபிஷேகம் பண்ணினார். இந்த ஆனந்த தைலம் எது? அபிஷேகம் பண்ணினார் என்பது எதை குறிக்கிறது? அதை எல்லாரை பார்க்கிலும் இயேசு கிறிஸ்துவை அதிகமான உபத்திரவங்களுக்கு அவர் ஒப்பு கொடுத்தார். இப்ப இயேசு சொல்றாரு, நம்ம சங்கீதத்தை இருபத்தி மூணு நம்ம வேற மாதிரி வாசிக்கிறோம். அஞ்சாவது வசனம் வாசிங்க, இருபத்தி மூணு அஞ்சு. சத்துருக்களுக்கு முன்பாக ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர், என் பாத்திரம். இது எதை குறிக்குது அப்படின்னு கேட்டா, நாம இதை ஒரு ஆசீர்வாதமான வசனமா எடுக்கிறோம். இது ஆசீர்வாதம் தான் ஒரு வகையில். இதை எப்படி நம்ம பார்க்கிறோம்? சத்துருக்களுக்கு முன்பாக ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி அப்படின்னா என்ன அர்த்தம்? இயேசு கிறிஸ்துவுக்கு தேவனுக்கு சத்ரு யாரு? பிசாசு. பிசாசுக்கு முன்பாக பந்தி என்பது எதை குறிக்கிறது? திருவிருந்து. கடைசியா கொண்டு போய் ஒரு போஜன ஆயத்தம் பண்ண சொன்னார் இல்லையா, அதான் நம்ம பந்தின்னு சொல்றோம். பந்திக்கு வரோம், பந்திக்கு வரோம்னு. இது எந்த பந்தி? என் சத்துருக்களுக்கு முன்பாக எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி அப்பத்தையும் ரசத்தையும் பிட்டு கொடுக்கக்கூடியதான அந்த உபத்திரவத்தை, குரூசிபிகேஷன், பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை எந்த எண்ணெயால்? இந்த அபிஷேக எண்ணெயால் நிரப்பினீர், என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. அதுதான் அவர் கேட்டாரு, கர்த்தாவே உமக்கு சித்தமானால் இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்கும்படி செய்யும். அப்போ இயேசு கிறிஸ்துவை பத்தினதான தீர்க்க தரிசன வசனம் தான் சங்கீதம் இருபத்தி மூணு அஞ்சு. இந்த இடத்துல சொல்லும் பொழுது என் சத்துருக்களுக்கு முன்பாக ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி அப்படின்னு இருக்கு. கவனித்துக் கொள்ளுங்கள், வெள்ளை போலத்தினால் உங்களை சுத்திகரிக்கப்பட வேண்டியிருக்கிறது என்பது எதை குறிக்கிறது? நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் நம்ம எல்லாருக்குமே ஒரு அபிஷேகத்தை வைத்திருக்கிறார். நாம் கடந்து போகும்பொழுது, நாம் அடிக்கடி இதை சொல்றோம், நாம் கடந்து போகும்போது நிச்சயமாகவே ஒரு வனாந்தரத்தை கடந்துதான் பாலும் தேனும் ஓடுகிற தேசத்துக்கு போக வேண்டியிருக்கிறது. நாம் சில காரியங்கள் தேவன் நம்மை ஒப்பு கொடுத்து நடத்தி கொண்டு போய் தான் அங்கே வைக்கிறார். ஒருவேளை நாம் நடந்தது நம்முடைய பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இப்போ இஸ்ரவேல் ஜனங்களுடைய முதல் தலைமுறை உபத்திரவத்துக்குள்ளே போனது, இரண்டாவது தலைமுறைக்கு எப்படி ஆயிடுச்சு? பாலும் தேனும் ஒரு தேசமா மாறிடுச்சு. இப்போ அவங்க கிட்ட ஆண்டவர் சொல்றாரு, இவனுக்கு வனாந்தரம் கிடையாது, ஆனா நீ வனாந்தரத்துல வந்ததை என்ன பண்ணி கொடுத்துரு, எழுதி கொடுத்துரு. இப்போ நான் பாலும் தேனும் ஒரு தேசத்துக்கு வந்துட்டேன், அப்ப எனக்கு பிரச்சனையே இல்லையா? கர்த்தர் சொல்றாரு, யுத்தத்துக்கு பழக்கிக்கும்படி நான் சிலரை விட்டு வச்சிருக்கேன், நீ அவங்களோட என்ன பண்ண வேண்டியிருக்கிறது? சண்டை போட வேண்டியிருக்கிறது. ஒரு இடத்துல ஆண்டவர் சொல்றாரு, உன்னை சோதிக்கும்படி சில சத்துருக்களை என்ன பண்ணி வச்சிருக்கேன், விட்டு வச்சிருக்கேன், நீ அவங்களோட சண்டை போட வேண்டியிருக்கிறது. அப்படி அர்த்தம் என்ன? வனாந்தரத்தில் இருக்கும்போது உனக்கு இருக்கக்கூடிய வெள்ளை போல அபிஷேகம் வேறு, பாலும் தேனும் ஓடுகிற தேசத்துக்கு வந்த பிறகு இருக்கிற அபிஷேகம் வேறு. அதோட அர்த்தம் என்னன்னா, அங்கே இருக்கும்போது கர்த்தர் சில உபத்திரவத்துக்கு நடுவுல சில காரியங்களுக்கு நடுவுல நடத்தினது உண்மை. அதுக்கு நடுவுல நீ கிராஸ் பண்ணி வந்தோம் பாருங்க, அதுதான் உங்களை என்னையும் சுத்திகரிக்கும். எப்படி சுத்திகரிக்கும்? வசனம் சொல்லுது, நான் பட்ட பாடுகளினாலே என்ன கற்றுக்கொண்டேன்? நான் உபத்திரவத்தினாலே என்ன கற்றுக்கொண்டேன்? பிரமாணங்களை கற்றுக்கொண்டேன். பட்ட பாடுகளினாலே கீழ்ப்படிதலை கற்றுக்கொண்டேன். அப்ப எனக்குள்ள இருக்கக்கூடியதான கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்களை விட வைப்பதற்கு கர்த்தர் என்னை ஒரு பாதையில் நடத்துகிறார். அந்த அபிஷேக தைலம் என்னை நிரப்புகிறது. அது என்னை இப்போ இயேசு கிறிஸ்து அவர் கொண்டு போய் பிதாவாகிய தேவன் உபத்திரவத்துக்கு நேரா ஒப்புக் கொடுக்கிறார். ஆனா வசனம் சொல்லுது, அவர் தமக்கு முன்பாக வைக்கப்பட்ட சந்தோஷத்தின் நிமித்தம் இவைகளை ஏற்றுக்கொண்டார். அப்ப கர்த்தர் உன்னை ஏன் உபத்திரவத்துக்கு நடுவுல நடத்துறாரு? ஏன் பாடுகளுக்கு நடுவுல நடத்துறாரு? நம்மை பொறுத்த வரைக்கும் இந்த வெள்ளை போல அபிஷேகம் நமக்கு பாடு, நமக்கு கஷ்டமா இருக்குது. ஆண்டவர் சொல்றாரு, இது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்னு, ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு காரியம், அவங்க அவங்க அந்தந்த அபிஷேக தைலத்தை அவங்களுக்கு கொடுத்துருக்காரு ஆண்டவர். எல்லாருக்கும் ஒண்ணு இல்ல. அப்ப ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு காலகட்டத்தில் இந்த வெள்ளை போல பாடு எப்படி இருக்கு? ஒரு ஒரு விஷயமா தான் இருக்கு. எல்லாருக்கும் இருக்கு. அந்தந்த காலகட்டத்தில் அவரவர்களுக்கு இருக்கு. எனக்கு பிரச்சனை இல்லை, வியாதி இல்லை, உபத்திரவம் இல்லை, கர்த்தர் கிருபையா இருக்கிறார் இருக்கிறார், நான் இல்லைன்னு சொல்ல. ஒவ்வொருத்தருக்கும் ஒண்ணு ஆண்டவர் அனுமதிக்கிறார். அந்தந்த காலகட்டத்தில் எழுபத்தஞ்சு வயசுல ஆபிரகாமுக்கு ஒரு சோதனை, நூத்தம்பது வயசுல ஒரு சோதனை, நூத்தி இருபத்தஞ்சு வயசுல ஒரு சோதனை, எல்லா காலகட்டத்திலும் ஒவ்வொரு சோதனை இருக்கத்தானே செய்யுது. எப்ப சோதனை இல்லாம இருந்துச்சு? ஆனால் இது எதுக்காக எனக்கு கொடுக்கப்படுகிறது? என்னை இது என்னை சுத்திகரிக்கிறது. ஏதோ எங்கிட்ட இருந்து கர்த்தர் ரிமூவ் பண்ண விரும்புறார்.
இந்த ரிமூவ் பண்ண பிறகு இயேசு கிறிஸ்து சொன்ன மாதிரி தான் நம்ம ஆயிடுவோம். பிசாசு இந்த உலகத்தின் அதிபதி அவன் என்னிடத்தில் வருகிறான், அவனுக்கு என்னிடத்தில் ஒன்றுமில்லை, சோதிக்க எனக்கு இடமே இல்லை. அப்புறம் எப்படி நான் சோதிப்பான்? எனக்கு இடம் இருந்தா தானே சோதிப்பான். கோபப்படுகிறவனா நான் இருந்தால் என்னை அவன் கோபப்படுத்தி பார்ப்பான். இந்த உபத்திரவம் எதுக்கு எனக்கு அனுமதிக்கப்படுகிறது? எனக்குள்ள இருக்கிற ஏதோ ஒன்றை கர்த்தர் எடுக்க விரும்புகிறார். அப்ப என்ன ஆகுது? கர்த்தர் இந்த உபத்திரவத்துக்கு நடுவில் நம்மை சுத்திகரிச்சு கொண்டே இருக்கிறார். ஆனால் உண்மையிலேயே நிறைய பேருடைய வாழ்க்கை கசப்பான அனுபவம். அப்படியே சில சாட்சிகள்லாம் வந்து நீங்க கேட்கும்போது பாத்தீங்கன்னா, அவங்க சொல்றதெல்லாம் கேட்டீங்கன்னா எப்படி இவங்களால இதை கிராஸ் பண்ணி போக முடியுதுன்னு நம்ம யோசிப்போம். அந்த அளவுக்கு நாளைக்கு காலையில சாகிற நிலைமையில இருப்பாங்க. அப்படிதான் இருக்கும். அவங்க வரும்போது பாத்தீங்கன்னா, அவங்க பேசும்போது பாத்தீங்கன்னா அந்த சுச்சுவேஷன் உண்மைதான். அப்படிதான் நிறைய பேர் போயிட்டு இருக்காங்க இன்னைக்கு, அதுவும் இந்த காலகட்டத்தில். ஆனால் இது எல்லாத்துக்கும் நடுவுல கர்த்தர் அவனை ஏன் அனுமதி கொடுக்கிறார் தெரியுமா? அவருக்கு ஒன்று தெரியும், இவைகளுக்கு நடுவுல இவன் கடந்து போனாலும் இவனை மரித்து போகாமல் பத்திரமாய் பாதுகாக்க வேண்டியது பரலோகத்தினுடைய பொறுப்பு. பரலோகம் செய்யுது. ஏன் உன்னை நான் நடத்துகிறேன் தெரியுமா? இதுக்கு நடுவுல ஒரு சாட்சியின் வாசனை ஒன்று வீசும்.